இங்கே கொஞ்சம் பேர் குரூப்பாக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், வெயில் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு. இப்போ மார்னிங் 7 o'clock தான் ஆகுது. ஆனால் ஆஃப்டர்நூன் மாதிரி இருக்குது பாருங்களேன். இங்கே கொஞ்சம் பேர் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. டான்ஸையே ஒர்க் அவுட் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க.
இவங்க டான்ஸ் மூலமாகவே வெயிட் லாஸ் பண்ணுற குரூப்பு. இந்த சாங்கை கேட்கும்போது பஞ்சாபி song மாதிரி இருக்குல்ல. நான் சொன்னது கேட்டுருச்சு போலங்க, உடனே பாட்டை மாற்றிட்டாங்க. இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பச்சை புல்வெளியோட நீல வானத்தில் வெண் மேகங்கள் எவ்வளவு ரம்மியமாக இருக்குது பாருங்க. யாருமே இல்லாத போது எதை பற்றியும் யோசிக்காமல் அமைதியாக இதை மட்டும் ரசிச்சுக்கிட்டு இருந்தா மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும். என்னதான் ஆர்டிஃபிஷியலாக நம்ம அதையும் இதையும் செஞ்சாலும் இயற்கையை நம்மளால் ஜெயிக்கவே முடியாதுங்க. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மேகங்களை பாருங்களேன், வெள்ளையாக புசு புசுன்னு எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள்.